அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் நூற்றி எண்பத்தி ஐந்திலிருந்து நூற்றி எண்பத்தி எட்டு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அது அதுவாய் திகழ் அருட்பெரும் ஜோதி. சேதனப் பெருநிலை திகழ்தரும் ஒரு பறை ஆதனத்து ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அது அதுவாய் திகழ் அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே வந்து நாலு தன்மைகளை சொல்கிறாரு. பொதுவாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது, புதியதாக இருக்கிறது, பழையதாக இருக்கிறது. அப் அவற்றை அவற்றிற்கெல்லாமாகவும் அவற்றிற்குள்ளாகவும் இருக்கிறது அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். அதாவது பொது பொதுவது அப்படின்னா கற்றவர்களும் இருக்காங்க, கல்லாதவர்களும் இருக்காங்க. அதே மாதிரி செல்வந்தர்களும் இருக்காங்க, ஏழ்மையில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் வலிமை உள்ளவங்களாகவும் இருக்காங்க, வலிமை இல்லாதவர்களாகவும் இருக்காங்க. இந்த மாதிரி பேதங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பேதங்கள் எல்லாமே இருந்தாலுமே எல்லா உயிர்கள் எல்லாமே படித்தவங்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, வலிமை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வலிமை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்குள்ளும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் பொதுவாக இருக்கிறார். அவர் வந்து பேதம் பார்க்குறதில்ல. நம்மளுக்குள்ளே தான் அந்த படிச்சிருக்கான், படிக்கலை, பணம் வச்சுருக்கிறான், பணம் இல்லைன்னு நம்ம தான் பேதம் பார்க்குறோம். ஆனால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பேதம் இல்லாமல் எல்லா உயிர்களிலும் பொதுவாக இருக்கிறார். சரி, இப்போ அடுத்து வந்து சிறப்பது. இப்போ நம்ம வந்து நல்லா படிச்சிருக்கிறோம், அது சிறப்பு. அதே மாதிரி நல்ல குடும்பம், எல்லா வித பாக்கியங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்கிறோம், அதுவும் சிறப்பு. இன்னும் நல்ல புகழில் பெற்றிருக்காங்க, அதுவும் சிறப்பு. இந்த மாதிரி சிறப்புகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே சிறப்பு தான், ஒவ்வொன்றும் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் சிறப்பானது எது மிக மிக, அதாவது சிறப்புன்னு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் இல்லை. அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் சிறப்பானவர். அதுக்கு மேலே ஒரு சிறப்பு கிடையாது. நம்ம சொல்கிற இந்த சிறப்புகள்லாம் இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். படிச்சிருந்தால் சிறப்பு, நோய் இல்லாமல் இருந்தால் சிறப்பு, இப்படி நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருடைய அருள் தான் சிறப்பு.
ஃபைனல் அதுதான். ரைட்டு. அப்புறம் புதியது. இப்போ புதியதுன்னு பார்த்தோம்னா, இப்போ நானே ஒரு கார் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி தேதியில் ஒரு கார் வாங்குகிறேன். அது இன்றைக்கி வந்து புதுசாக நல்லா பளபளன்னு இருக்குது, நான் ஓட்டிக்கிட்டே இருக்கேன். இதே ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் ஓட்டினாலும் சரி ஓட்டலைனாலும் சரி, அது வந்து என்னது, அதோட பொலிவை இழந்துடுது, தேஞ்சிருது, டயரு எல்லாமே தேஞ்சு ஓட்டாமல் இருந்தாலுமே அது பொலிவை இழந்துடுது, பழையது. அப்போ அது வந்து பழசாயிருது. எந்த ஒரு புதிய பொருளுமே வந்து நாள் பட நாள் பட தேய்ந்து அதோடைய தன்மையை இழந்து பழசாயிருது. ஆனால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் எப்பொழுதுமே புதியதாகவே இருக்கிறார். அவருக்கு வந்து தேய்மானமோ இந்த மாதிரி ஒரு பொலிவை இழக்கும் அந்த நிகழ்வோ எதுவுமே நடப்பதில்லை அப்படின்னு தான் இங்கே சொல்ல வர்றார். அடுத்து வந்து பழையது. பழையதுன்னா இப்போ நம்ம கீழடி அங்கெல்லாம் அந்த ஆராய்ச்சி பண்ணுறாங்க. கீழடின்ற இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி இன்னும் பல இடங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி தொன்மையான பொருட்கள் எல்லாம் எடுக்கிறாங்க. அந்த தாலி, அந்த முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த பானை, அவர்கள் பயன்படுத்திய அந்த உரம், இந்த முறம், இந்த மாதிரி பலவிதமான பொருட்களை எடுக்கிறாங்க, எடுத்து காட்சிப்படுத்துகிறாங்க. அதுக்கு காட்சியாகவே இருக்கிற பார்க்கலாம் போய். அங்கே உள்ள இதெல்லாம் வந்து பழமையானது, தொன்மையானது. ஆனால் அது எல்லாம் இந்த பூமி அதுக்கும் பழமையாக இருக்குது. அந்த பூமின்னு ஒன்று இருந்து இருந்தால் தான் அந்த பொருட்கள் எல்லாம் அங்கே முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்போ பூமி தொன்மையானது. அந்த பூமியை உருவாக்க முன்னாடி அப்போ வந்து சூரியன் இருந்திருக்கணும், அதுக்கு காரணமான அக்னி இருந்திருக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் காரணமான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் பழமையானவர். நம்ம சொல்கிற இந்த பழமைக்கும் பழமையானவர் அப்போ அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே எப்படி இருக்குது? பொதுவானவராகவும் சிறப்பானவராகவும் புதியவராகவும் பழையவராகவும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் அதுவாகவே விளங்குது அப்படின்றார். அதாவது பொதுவது, சிறப்பது, புதியது, பழையது என்று அது அதுவாய் திகழ் அருட்பெரும் ஜோதி, அதாவே திகழ்வதும் அருட்பெரும் ஜோதி தான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பதிவு செய்கிறாரு. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். சேதன பெருநிலை திகழ் தரும் ஒரு பறை ஆதனத்து ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. இப்போ சேதனம் அப்படின்னோம்னா அசைவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு இயக்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு இயக்கம் அல்லது ஒரு அசைவு பெருநிலை திகழ்தரும். பெருநிலையாக இது வந்து பெரிய நிலையில் இது நடக்குது. அது வந்து ஒரு பறை ஆதனத்து ஓங்கியனா, ஆதனம்னா ஆசனம். இதை வந்து என்ன சொல்கிறாருன்னா மாயையோட செயல்பாடை சொல்கிறார். அதாவது நம்ம அந்த மாயையோட செயல்பாடுகள்னால அது அந்த உயிரினங்கள் எல்லாம் மாயையினால் பீடிக்கப்பட்டு நம்ம தோன்றுறோம், மறைகிறோம், பின்பு தோன்றுறோம், மறைகிறோம். இந்த சைக்கிள் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதுலேயும் நம்ம தோன்றி மறையும் போது இந்த இடைப்பட்ட காலங்களில் நம்ம என்ன பண்ணுறோம், ஆண் பெண் அப்படின்னு ஒரு மாயையினால் சிருஷ்டிக்கப்பட்ட ஆண் பெண், அதனால வந்து என்ன பண்ணுறோம், அந்த ஒரு ஆண் வந்து பெண்ணோட வந்து ஒரு ஈர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்கள் நம்ம மாயையினாலே இங்கே நடக்குது. அப்போ இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. பிறக்கிறதும் இறக்கிறதும் இந்த இடைப்பட்ட காலங்களில் ஆண் பெண்ணை காதலிப்பதும் பெண் ஆணை காதலிப்பதும் எல்லா உயிரினங்களையுமே நம்ம இதை பார்க்குறோம். இது மாதிரி பல விதமான விஷயங்களில் இந்த நம்ம இந்த மாய உலகில் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இது எல்லாம் மாயையுடைய பிடியில் இருக்குது. இவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாயை எல்லாம் அந்த அருட்பெரும் ஜோதி அவர் அந்த மாயையை பிடிச்சு அதுக்கு மேலே ஆசனமாக ஆசனமாக்கிடுச்சு. மாயையை ஆசனமாக்கி அதுக்கு மேலே அருட்பெரும் ஜோதி அமர்ந்திருக்கு அப்படின்றாரு. ஏன்னா இந்த மாயையை கடந்து போனால் தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், அந்த கடவுள் நிலையவே அறிய முடியும். அதுக்கு வள்ளல் பெருமான் வந்து தத்துவ வெற்றி அப்படின்னு தலைமுறை கீழே ஒரு அஞ்சு பாடல்கள் பாடியிருக்கிறாரு. மாயையை பற்றி நிறைய சொல்கிறாரு. அதாவது ஆணவம், கன்மம், மாயை, இதெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் மேலே போக முடியும், கடவுள் நிலையை அறிய முடியும். இந்த மாயையே வந்து அவர் இன்னும் ஒரு மூணாக பிரிக்கிறார். மாயை, மாமாயை, திரோதாயி அப்படின்றாரு. இந்த மாயையை வந்து அவர் கடுமையான சொற்களை பயன்படுத்தி சாடுறாரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, அப்படிப்பட்ட மகான்களே இந்த மாயையை பற்றி பயப்படுறாங்க. ஏன்னா இந்த மாயை வந்து நம்மளை வந்து கீழே தள்ளிடும். எது மாயை, ஒரு நிலையில் வந்து எது உண்மை எது மாயைன்னு தெரியாத மாதிரி இது வந்து மறைந்து வந்து நம்மளை வந்து கீழே தள்ளிடும். வள்ளல் பெருமானே தெளிவாக பதிவிடுறாரு. அதைத்தான் இங்கே சொல்கிறாரு. இந்த மாயை உலகத்தினால நம்ம வந்து இந்த பிறப்பு இறப்பு, இந்த இந்த இக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நாம் அன்றாடம் செய்யக்கூடிய இந்த காதல் மற்றும் இக இன்பங்கள் நம்ம நினச்சிட்டு இருக்க இந்த மாதிரி விஷயங்கள், இதனால நம்ம கட்டுண்டு நம்ம என்ன பண்ணுறோம், இதில் தான் உழண்டுக்கிட்டு இருக்கோம், இதை தான் உண்மைன்னு நினச்சி. ஆனால் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இந்த மாயையை வந்து என்ன பண்ணுறாராம், பிடிச்சி அதை ஆசனமாக அது மேலே அமர்ந்திருக்கிறாராம் அப்படின்றதான் இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். வள்ளல் பெருமான் மாயையை பற்றி என்ன சொல்கிறாருன்னு ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை பார்ப்போம். ஏன்னா இதை சொன்னோம்னா மிக பெருசாக இருக்குது, இது ரொம்ப டீப்பாக சொல்கிறாரு. மாயையை பற்றி நம்ம முடிஞ்ச ஒரு வீடியோ வந்து தெளிவாக போடுவோம். அந்த மாயையை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது அது கேட்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப இதாகவே இருக்குது. மாயையை பற்ற ப படிக்கும் போதேவும் அதோடைய தன்மைகளெல்லாம் உண்மைக்கு நம்மளை எந்த அளவுக்கு கொண்டு போய் நம்ம அதோட வசத்தில் இருக்கோன்றது அவர் சொல்லி தான் நம்மளுக்கு தெரியுது. அதை நம்ம ரியலைஸ் பண்ணும்போது தெரியுது, ஆஹா இப்படி தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு. பாருங்களேன், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாயையை கடந்து தான் கடவுள் நிலையே இருக்குன்னு சொல்கிறாரு. அவர் மாயையை வந்து மூணு வகையாக பிரிக்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, இடம் சார்ந்து அசுத்த மாயை, அசுத்தா சுத்தமாயை சுத்தமாயை அப்படின்னு மூணாக பிரித்து அதை காரணமாயை மகா காரணமாயை என்னும் அப்படின்னும் பிரிக்கிறார். அதையே இப்படி ரெண்டாவது ரெண்டு வகையாக பிரிச்சிடுறாரு. இப்போ இந்த ஆன்மாவுக்கு கீழே தான் பிரகிருதின்னு ஒரு சடம் இருக்குதுன்னு சொல்கிறாரு. இந்த சடத்தின் தத்துவங்களை பஞ்சபூதம், பஞ்ச தன்மாத்திரை, பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், நான்கு மனத்தோட கூறுகள், இதெல்லாம் சேர்ந்து இருபத்தி நாலு பிரகிருதி தத்துவங்கள். இந்த பிரகிருதி தத்துவங்களில் பேஸ் பண்ணி தான் இந்த மாயை வந்து மூலமாக அந்த மூல பிரகிருதின்னு சொல்கிறாரு. இங்கே தான் வந்து அந்த மாயையோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே. இங்கேருந்து தான் மாயை வந்து நம்மளை வந்து பிடிக்குது அப்படின்றாரு. இதுக்கு வந்து வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, அழகாக வந்து இதை வந்து மான் அப்படின்றாரு. இந்த தத்துவ வெற்றியில் வந்து சொல்கிறாரு, மாய் எனும் ஓர் சகஜால கிரி சிரிக்கி அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல வந்து என்ன சொல்கிறாருன்னா, மாயை என்னும் படு திருட்டு சிரிக்கி அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளை கடுமையாகவே யூஸ் பண்ணுறாரு. இன்னொரு இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, மாமாயை எனும் பெரிய வஞ்சகி நீ அப்படின்றாரு. அப்போ இதெல்லாம் ஏன் அவர் இந்த அளவுக்கு சொல்கிறாரு அப்படின்னா காரணம் இருக்குது. என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்த பாட்டை படிக்கிறேன் பாருங்களேன், அதில் உங்களுக்கு தெரியும். மான் எனும் ஓர் சகஜால கிறுக்கி சிரிக்கி இது கேள், உன் வஞ்சக கூத்து எல்லாம் ஓர் மூட்டை எனக் கட்டி ஈனமுற நின் தலைமேல் ஏற்று எடுத்து கொண்டு ஏவல் புரி பெண்களோடே இவ்விடம் விட்டு ஏகி காணடைந்து கருத்தடக்கி பிழைத்திடு நீ. இலையேல் கணத்தில் உன்னை மாய்ப்பேன் உன் கணத்தினொடுங் கண்டாய் ஏன் எனை நீ அறியாயோ, சிற்சபையில் நடம்செய் இறைவன் அருட்பெரும் ஜோதிக்கு இனிய பிள்ளை நானே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இந்த மான் அப்படின்றத வந்து மோகினி அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மூலப்பிரகிருதி தத்துவம். அந்த மூலப்பிரகிருதினா இந்த படைப்பில் வந்து மூணு பொருட்கள் இருக்குது. ஒன்று வந்து சத்து சித்து பொருள், இன்னொன்று வந்து உயிர்கள், அதில் வந்து பாதி சத்தாகவும் பாதி அசத்தாகவும் இருக்குது. மூணாவது அசத்து பொருள். இந்த அசத்து பொருள் தான் இந்த மூலப்பிரகிருதின்றது. இங்கேருந்து தான் வந்து இந்த மாயை வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுது, அஞ்ஞானம். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும், அஞ்ஞானம். இதை எல்லாமே வந்து ஒழிஞ்சாதான் நம்ம வந்து கடவுள் நிலைக்கு போக முடியும். அந்த முக்தி நிலைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நிலைக்கு நம்ம போக முடியும். அதை தான் அவர் சொல்கிறாரு, இந்த கீழ்நிலையான பிரகிருதி பிரகிருதியை, அந்த அசத்துன்றதை நீங்கி மேல்நிலையாகிய கடவுளை, சத்து பொருளை நாட வேண்டும் அப்படின்றாரு. இவ் இந்த ரெண்டு இதுவும் ஒரே நேரத்தில் நடக்கணும். இந்த இறைவனோட அருள் இல்லாமல் இந்த கீழ்நிலையை மாயும் ஆற்றல் மனிதர்களுக்கு இல்லை.
அதனால தான் அவர் சொல்கிறாரு, சிற்சபையில் நடஞ்செய் அருட்பெரும் ஜோதிக்கு இனிய பிள்ளை நானே அப்படின்றார். ஏன்னா அந்த கடவுளுடைய அருள் கிடைக்காம நம்ம இந்த மாயையை வெல்ல முடியாது. அதுக்கு தாங்க தெளிவாக பதிவிடுறாரு. அதை மாயை அவர் அந்த மாதிரி கடுமையான சொற்களை உபயோகப்படுத்துறதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுது அது எந்த அளவுக்கு மோசமானது, நம்மளை எப்படிலாம் கீழே தள்ளுது. அது எப்படிலாம் பண்ணும் அப்படின்னா, அதாவது ஜெகஜால கிரி சிரிக்கி அப்படின்றாரு. ஜெகஜாலம் பண்ணுறதுன்னா மேஜிக், அதாவது இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி காமிக்கிறது. நான் வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நான் தான் குரு. ஒரு நாலு பேர் நம்மளை மதித்து ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே நம்ம என்ன பண்ணிக்கிறது, எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து குரு ஸ்தானத்தில் இருக்கிறேன் அப்படின்லாம் நினைக்க வைக்கிது பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த மாயையோட வேலை. ஸோ நம்ம சன்மார்க்கத்தில் பயணிக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு தான் வள்ளல் பெருமான் இதெல்லாம் சொல்கிறாரு. ஏன்னா இதிலெல்லாம் போய் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்டேஜிலே இருந்து நான் சொல்கிறதெல்லாம் பலிக்குது, நான் தொட்டால் குணமாயிருதுன்னு சொல்லி அதை வந்து பல பேர்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னது மாயையோட செயல். அவர் அங்கே அங்கேயே நின்று முடிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா மேலே ஏற முடியாது. நம்ம இந்த விஷயங்கள்லாம் என்ன பண்ணணும், இதெல்லாம் கடந்து மேலே போகணும். இன்னமும் மாமாயை திரதாயன்னு சொல்லி இன்னமும் டீப்பாகவே சொல்கிறாரு. அது இந்த வீடியோ நீண்டுகிட்டே போன்றதுனால நான் இத்தோடு அதை முடிக்கிறேன். நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் மாயையை பற்றி நம்ம தெளிவாக படிப்போம். இதுலேருந்து நம்ம ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா, வள்ளல் பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கிறணும். இந்த மாயைகளெல்லாம் அவர்னால தான் இது பண்ண முடியும். கடவுளை வந்து நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறினா தான் அந்த மாயையை ஒழித்து அதுக்கு மேலே போக முடியும். அது இல்லாமல் இருந்தோம்னா இந்த மாயையால் பீடிக்கப்பட்டு கீழ்நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் வந்து நம்ம சன்மார்க்கத்தில் பயணிக்கும்போது கவனமாகவே இருக்கணும். எப்பயுமே கடவுள் நிலையில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மேலேயே நம்ம அந்த சதா சர்வகாலமும், அதனால தானே சிற்சபையிலேருந்து மனசு அங்கேயே வைக்க சொல்லி கடவுள்கிட்டே நம்ம இருக்கணும். ஜீவகாருண்யத்தையும் அந்த தயவு வந்து நம்மகிட்ட எப்பயுமே போயிடக்கூடாது. எப்பயுமே தயவு நிலையிலே பயணிக்கும் போது நம்ம இந்த மாயையிலேருந்து நம்ம மேலே ஏறிடலாம். இருந்தாலும் நம்ம இது கவனமாக இருக்க வேண்டியதுக்கு தான் இந்த பாடல்கள்லாம் படித்தேன். வள்ளல் பெருமான் அதான் இங்கே பதிவிடுறாரு. சேதன பெருநிலை திகழ்தரும் ஒரு பறை ஆதனத்து ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த உலகத்தில் பல்வேறு இயக்கங்கள் இந்த மாயையினால் நடக்கின்றன. அந்த மாயையை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒரு ஆசனமாகவே அமைத்து அதன் மேல் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான். எப்படின்னா என்ன அர்த்தம்? முழுவதுமாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் கண்ட்ரோலில் தான். ஏன்னா அங்கே அவர்கிட்ட வேலை செய்யாது. அப்போ நம்ம அங்கே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட போயிட்டோம் அப்படின்னோம்னா மாயைக்கு வேலை இல்லை. அங்கே போகாத வரைக்கும் அது பிடிச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை இந்த மாதிரி பலவிதமான ஜகஜாலத்தை பண்ணி வேறு பக்கம் கொண்டு போய் கீழே தள்ளிடும். அதில் போய் நம்ம புத்தியெல்லாம் செயலிழந்து இதுதான் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்ற அந்த நிலைப்பாடில் போய் வீணாக போயிடுவோம்.
ஸோ அதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு தான் இந்த வரிகளை அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்களும் கொஞ்சம் மனதில் அசை போடுங்க. இந்த பொன்னான வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.